தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பூலித்தேவர் மக்கள் முன்னேற்றக் கழக நிர்வாகிகள் கைது என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்த பொழுது செல்வி ஜெயலலிதாவின் கட்டுப்பாட்டுக்குள் அதிமுக வந்த பிறகு அதிமுக முக்குலத்தோர் இயக்கமாகவே இருந்தது. அதிமுக ஆட்சியில் முக்குலத்தோரின் டாமினேஷன் அதிகமாகவே இருந்தது. ஆனால் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அது முற்றிலும் நீக்கப்பட்டது. செல்வி ஜெயலலிதா காலத்திலே ஓபிஎஸ், முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த ஓபிஎஸ் மூன்று முறை முதலமைச்சராக பதவி வகித்தார். செல்வி ஜெயலலிதாவின் மறைவுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் அதிமுக சென்ற பிறகு முக்குலத்தோர் தலையீடு குறைந்தது. ஓபிஎஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். இதனால் முக்குலத்தோர் சமூகத்தினர் அதிமுகவுக்கு எதிராக மாறினர். நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட தங்களுடைய எதிர்ப்பை காட்டினர். இதனால் அதிமுகவின் வாக்கு வங்கி குறைந்தது. முக்குலத்தோர் வாக்கு வங்கியை சரி செய்யும் பொருட்டு ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் நாகேந்திர சேதுபதியை அதிமுகவில் இணைத்தார். தற்பொழுது தென் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். நேற்றைய தினம் விருதுநகர் மாவட்டங்களில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் செய்தார். அப்பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் பொருட்டு பூலித்தேவர் மக்கள் மன்ற நிர்வாகிகள் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். அவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்க்காததாலும் அதிமுகவில் முக்குலத்தோருக்கு முக்கியத்துவம் கொடுக்காததாலும் அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்து விட்டார்கள். அதை தெரிவிக்கும் வகையில் இந்த கருப்பு கொடி ஏந்தி எடப்பாடி பழனிசாமிக்கு தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தார்கள். எடப்பாடி பழனிசாமிக்கு வருகிற சட்டசபை தேர்தலில் முக்குலத்தோர் வாக்கு வாக்களிப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. ஓ பன்னீர்செல்வத்தை சரிக்கட்டுவதற்காக, ஓ பன்னீர்செல்வம் இழப்பை சரிக்கட்டுவதற்காக தற்பொழுது தென் மாவட்டங்களில் முக்குலத்தோர் சமூக தலைவர்களை கட்சியில் சேர்த்து வருகிறார். ராமநாதபுரம் மன்னர் இளைய நாகேந்திர சேதுபதியை கட்சியில் சேர்த்தார். மேலும் பல நிர்வாகிகளுக்கு, முக்குலத்தோர் தலைவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி வலை வீசியுள்ளார். அதிமுகவில் அவர்களை இணைப்பதற்காக வலை வீசியுள்ளார். அது பலன் தருமா என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் ஓபிஎஸ் சிம்ம சொப்பனமாக உள்ளார். ஆக வருகிற சட்டசபை தேர்தலில் முக்குலத்தோர்கள் எடப்பாடிக்கு வாக்களிப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது.